இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இல் PaySafeCard உருவாக்குவது எப்படி? எனவே முதலில் நீங்கள் இந்த இணையதளத்திற்கு செல்ல வேண்டும், registration dot PaySafeCard dot com. இங்கிருந்து நீங்கள் வசிக்கும் நாட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு தொடர தட்டவும். இப்போது உங்கள் மின்னஞ்சல் முகவரி மற்றும் ஒரு வலுவான கடவுச்சொல்லை சேர்க்க வேண்டும். முதல் எழுத்து பெரிய எழுத்தாக இருப்பதை உறுதி செய்யவும். அதற்கு பிறகு இந்த விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை தட்ட வேண்டும் மற்றும் தொடர தட்டவும். இப்போது இந்த படங்களில் உள்ள போக்குவரத்து விளக்குகளை நீங்கள் தீர்க்க வேண்டும். எனவே அதை தேர்ந்தெடுக்கவும். அதுபோல சரிபார் என்பதை தட்டவும். எனவே நீங்கள் இப்போது வேண்டாம் என்பதை தட்ட வேண்டும். இப்போது உங்கள் மின்னஞ்சல் முகவரியை சரிபார்க்க வேண்டும். மேலும் நாம் எனது ஜிமெயில் கணக்கிற்கு செல்வோம். மேலும் மேலே ஸ்வைப் செய்து அதை தட்டவும். மின்னஞ்சலை உறுதிப்படுத்த தட்டவும் மற்றும் இதற்காக தட்டவும். இப்போது எனது மின்னஞ்சல் சரிபார்க்கப்பட்டது. நீங்கள் இப்போது இந்த பக்கத்தை மூடிவிட்டு பதிவு செய்தலை தொடரலாம். சரி.
எனவே எனவே இப்போது சரிபார்க்க மின்னஞ்சல் முகவரியை கடந்து செல்வோம். தொடர அதை தட்டவும். மேலும் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட விவரங்களை உள்ளிட வேண்டும். உங்கள் முதல் பெயர் மற்றும் உங்கள் கடைசி பெயர் மற்றும் உங்கள் பிறந்த தேதி மற்றும் தொடரவும் தட்டவும். எனவே இப்போது நீங்கள் உங்கள் தெரு, உங்கள் வீட்டெண், உங்கள் அஞ்சல் குறியீடு, உங்கள் நகரத்தை உள்ளிட வேண்டும். கடைசி படியில் நீங்கள் உங்கள் மொபைல் எண்ணை உள்ளிட்டு தொடர தட்டவும். அது சரிபார்க்கப்பட்டதும் உங்கள் கணக்கு உருவாக்கப்பட்டுவிடும். அவ்வளவுதான். மிக்க நன்றி.